தாவேக்காவும் சரி இல்ல நாங்களும் சரி ரெண்டு பேருமே எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நேரடியா நாங்கெல்லாம் பண்ண கிடையாது. கூட்டணி அப்படிங்கிறது தேர்தல் நெருங்குற நேரத்துல முடிவெடுக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னு டோட்டலா அதிமுக தவெக கூட்டணிங்கிற பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. என்ன காரணம் அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, இங்க ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னும் குறிப்பா முன்னாள் அமைச்சரான திரு கே ஏ sengottaiyan அவரு கெடுலாம் விதிச்சு சில பரபரப்பை கிளப்புனார் இல்லையா, அதுல இருந்து டைவர்ட் பண்ணி விடவும் TVK விஷயத்த கையில் எடுத்துக்கிட்டாரு எடப்பாடி. அப்புறம் கரூர் கூட்ட நெரிசல், அந்த துயர சம்பவம், அந்த நேரத்துல திமுகவுக்கு எதிராக தீவிரமாக குரல் கொடுத்ததன் மூலமாக களத்தையும் DMK வெர்சஸ் admk அப்படின்னும் மாத்தினாரு. ஆனா இன்னொரு பக்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல எப்படி தேமுதிக வந்துரும் வந்துரும் அப்படின்னு திமுக நம்பி, அந்த நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் நம்பி கடைசி நேரத்துல தேமுதிக மக்கள் நல கூட்டணின்னு போனாங்களோ, அதனாலேயே அவங்க சோர்வடைஞ்சு நூலிலையில ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாம போனது இல்லையா. அதே போல அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகளும் திரு Vijay வருவார் வருவார்னு நினைச்சு கடைசி நேரத்துல கூட்டணி அமையலைன்னா அது அதிமுகவுக்கு நெகட்டிவாக போகலாம் அப்படின்னு சிலர் எச்சரிக்கை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி அவரு விஜய்க்காக காத்துட்டு இருக்காருங்கிறது நம்முடைய இமேஜுக்கு, பல முறை ஆண்ட நம்முடைய கட்சி இமேஜுக்கும் சரியா இருக்காது அப்படின்னும் சில சீனியர்ஸ் எடுத்து சொல்ல, அட்லாஸ்ட் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம், தேர்தல் நெருங்குறப்ப தை மாசத்துக்கு பிறகு பாத்துக்கலாம் கூட்டணி விவகாரத்தை அப்படின்னு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு எடப்பாடிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள்.